புனித மாதம் ரமலான், புனித ரமலான், ரமலான், புனித ரமலான். யாரு நீங்க? நான் தான். திட்டம் பிடிச்சி கொள்ளையெல்லாம் போனா? திட்டம் இல்லையே, திட்டம் பிடிச்சி கொள்ளையலா? நிதானம் போதும் எனக்கு. நான் வாப்பா, நான் உன்னோட மகன். அடே, நீ யாடா? அப்பாட்ட எப்படி இருந்த நீ இப்படி மாறிட்ட? ஏ திடீர் மாற்றம். அதுதான் இந்த திடீர் மாற்றம் என்று சொன்னால் இப்படி தான். இந்த நாளும் ஒரே மாதிரியே ஈக்கேலு வாப்பா. ஏன்னா வர வர எங்கடையும் வயசு போகுதே. மௌத்தனி செல்லியத்தை நாங்களும் ஒரு நாளே சந்திக்கணுமே. நீ அதுதான் இந்த நாளைக்கு நோம்பே, நீ நோம்பு 30க்கும் நோம்புக்கு போகிறோம் இப்படியே நிற்கிறதுக்கு தான் நான் பிளான் பண்ண வாப்பா. நல்ல நல்ல நல்ல. ஆனால் அதுக்கு எனக்கு நினைவுக்கு போன வருஷம் நோம்புக்கும் நீ இப்படி இந்த ஃபஸ்ட் 5 நோம்புக்கும் இந்த மாதிரி கெட்டப்பை போட்டுக்கொண்டு இந்த தொப்பியில் போட்டுக்கொண்டு இதாகி கொண்டு. அதுதான் இது பழைய கதைகள் இழுக்க வாழம். இனி நாங்கள் இனி திருந்தி கொஞ்சம் வாழணும்னு நினைச்சாக்க நீங்கள் இனி எங்கட பேக் ஸ்டோரி எல்லாம் இழுத்து எடுக்கிற அப்படி செய்ய வாழம். நல்ல இல்லையா இது? நல்ல இல்லையா இப்படி நிற்கிது? நல்லம் தான், நல்லம் தான். ஃபஸ்ட் 2 3 நோம்புக்கும் தொப்பியை கவுத்து கொண்டு போய் ஊர் உலகத்துக்கு காட்டுறதுக்கு இப்படி திரிஞ்சு கொண்டு நின்றுட்டு அஞ்சாவது நோம்பு ஆறாவது நோம்புலேருந்து தொப்பியை காணும், அதுக்கப்புறம் வெள்ளை சேட்டை காணும், அப்புறம் பொட்டத்தையும் அதே இதையும் போட்டுக்கொண்டு பழைய கூத்து கூத்தரை மட்டும் ரெடியாகாது. போய்க்கு சும்மா ஜோஸ் ஆகிக்கொண்டு நீங்கள் தொப்பியை போட்டு இதாக்க சந்தோஷம். 30 Nombu இப்படியே கண்டினியூ பண்ணுங்கோ, நோம்புக்கு பிறகும் இப்படியே கண்டினியூ பண்ணுங்கோ. இந்த வாப்பாக்கு அதுதான் பெரிய சந்தோஷம். ஆனால் அதுக்கு இப்போ இந்த ஃபஸ்ட் நோம்பு 2 நோம்பு 3 நோம்புக்கு போட்டு தொப்பியை கவுத்து கொண்டுட்டு அப்புறம் தொப்பியெல்லாம் கழட்டி வீசி கொண்டு பழைய கூத்தை மட்டும் நோம்புல கூத்தாட ரெடி ஆகிடாரு. விளங்கினா? சரி சரி, நீ பாப்பா சந்தோஷப்படுங்களே, வர வர போடா. தொப்பியை போட்டு நீ இப்படி நிற்கக்குள்ள நல்லா பசந்துடா. நோம்புக்கு போகிறோம் இப்படியே நிற்க பாரு.
குஞ்சி நான காய்ச்சின இஞ்சி போட்ட கஞ்ச பொலிலிருந்து கெஞ்சி கெஞ்சி குடிச்சு மிஞ்சி மிஞ்சி போகாம கூட்டாளிமாருக்கும் கொடுத்து கொஞ்சி கொஞ்சி இந்த காலம் நினைவு வருதுடா. ஐயோ ஐயோ.
மகேன், எந்தேண்டா நீ இந்த மாதிரி தலையை பிச்சு கொண்டு யோசனை பண்ணி பண்ணிக்கிற? இந்த எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
நாளைக்கு நோம்புக்கு இந்த ராவுக்கு தராவியா தொழ போகணுமே, என்ன சரி நல்ல பஸ்னான உடுப்பொண்டு உடுக்கணும்னு சொல்லித்தானே நீ யோசிக்கிய. அதுவும் தான், ஆனாத்துக்கு இப்போக்கு அதை யோசிக்கிற பண்ணல. இல்லாட்டி நாளைக்கு சஹருக்கு எழும்பது வளமே டைமை விட 2 ஹவர் முந்தி எழும்பி தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுது சஹரு தின்னத்துக்கு தானே நீ எப்படின்னு சொல்லி பிளான் பண்ணு. ஓ, அதே யோசனை பண்ணணும் தான், ஆனால் இல்லை. இந்த நோம்பை மிச்சம் இந்த பள்ளியிலே இத்திகாஃப் நின்று அப்படி இதாக்க தானே நீ பிளான் பண்ணுங்க. அதுவும் இல்லை வாப்பா. இல்லையா? அப்போ எந்தண்டா? இல்லை, இந்த பயணம் நாளைக்கு கஞ்சி ஈக்குமா கஞ்சி ஈக்காதா? ஏ தேங்காய் விலை கூட தேங்காய் இல்லை. அது மனுஷரெல்லாம் இப்போ கஞ்சி பள்ளியில் கொடுக்குமா கொடுக்காதான்னு சொல்லி டவுட்டில் தான் நீக்கிய நீ. அதுதான் நான் பாலியை வச்சுக்கொண்டு யோசனை பண்ணி பண்ணி இந்த கஞ்சி கிடைக்குமா கிடைக்காதான்னு. இவனுக்கு ஈக்கிய பிரச்சனையை பாரேடா, இவனுக்கு ஈக்கிய பிரச்சனையை பாரேடா. நான் நினைச்ச வேற கஞ்சி. அடே அது கொடுக்கும்டா, வள்ளியில் கொடுக்கும், பயப்படாதே, அதை பற்றி யோசிக்காதே நீ. கஞ்சி கொடுக்கும், அது வந்து பெரிய பெரிய ஹாஜியார் மாறும், பள்ளி நிர்வாகமும் அதை பிளான் பண்ணி தரும். நீ சும்மா அதுகளுக்கு தடமாறாதே. கேன் ஒன்று வச்சுக்கொண்டு தடமாறி கொண்டு இந்த கஞ்சி கடை கேனில் கஞ்சி தாராடா, கேனில் கஞ்சி தாரா. பெட்ரோல் இல்லை அவன் நாங்கள் எல்லாம் போலி மறுபடியும் கேன் எடுத்துக்கொண்டு பெட்ரோல் எடுக்க போகிறோம். நான் அவசரத்துக்கு இந்த உண்மை சோட்டீஸ் என்று செல்லும், பப்படன்னு செல்லும், பருப்புன்னு செல்லும், உப்பு முடிஞ்சுன்னு செல்லும், கேஸ் முடிஞ்சுன்னு செல்லும், எல்லாத்துக்குமே இந்த பைக் துண்டு மட்டும் தனிக்கு. அதுக்கு பெட்ரோல் இல்லாட்டி நோம்பு மாதமே கபாஸ். அது விட்டு அதுக்கு பெட்ரோல் கொஞ்சம் அடிச்சுக்கொள்ளும். உண்மை செல்லு செல்லு டைம் கடைக்கு ஓடி ஓடி வரத்துக்கு நீ அதுக்கு தான் இந்த பெட்ரோல் போலின்னு போகிற ஊடா எந்தியோ தெரியும். இந்த விடிய விடிய நேற்று ராவையிலேருந்து போலி செட் முன்னுக்கு. அதுதான் பெட்ரோல் கொஞ்சம் மாறி பழைய கூத்தோ தெரியும் எந்தியோ தெரியும் இந்த பெட்ரோல் கொஞ்சம் எடுத்துக்கும் போது நீ சொல்லி. அதுதான் இந்த நாங்கள் முந்தி அடுத்துட்டு சுமேன் நான் அந்த கோட்டாபேக்கு சந்தை கொடுத்து இதாயிர டைம் நாங்கள் அவர் போக்குள்ள பாட்டு படிக்கியே රට රකින්නව අපේ විරුවා මව් බිමට වෙවෙස් සැදුවා රට රකින්න කෙනෙක් නම් ඒ ඔබයි ඉදේ විතුරා ஓ அப்படி சொல்லி பாட்டு படிச்சே நாங்கள். இப்போ நான் கேனையும் எடுத்துக்கொண்டு அவளத்தால் போக்குள்ள அவர் வீட்டுள்ளிக்கின்னு கூட பாட்டு படிக்காரு. අද මුළු රට ஒன்று මිටකට සුබ නැකතට රට අනුරට அப்படின்னு சொல்லிக்கொண்டு என்ன பார்த்துக்கொண்டு அவர் நோண்டியே மாதிரி பாட்டு படிக்கிறாருடா. பாரு, நான் ரிட்டன் கொடுக்க ரிட்டன் கொடு, இந்த கடலுக்கே உப்பா, கடலுக்கே உப்பா ரிட்டன் கொடுக்க மாதிரி பாரு. நான் எங்கேயுமா இது டிவி ரிமோட்டையும் எடுத்து கொண்டு அங்கேயும் இங்கேயும் தடுமாறி கொண்டு தெரியுதா?
சீரியல் பார்க்க.
உங்களுக்கு சீரியல் பார்க்கறதுக்கே இன்றைக்கு தான் கடைசி சீரியலா? அதுக்கு பிறகு இந்த சைத்தான் போட்டி சைடுக்காலும் திரும்பியாலும் பார்க்குறல்ல. இன்றைக்கு தான் கடைசி சீரியல் உங்களோட.
ஆஹா, சரி சரி.
பெரிய புடவை கொண்டாந்து ப்ளக் எல்லாம் கலட்டி ஆண்டனா வயர் எல்லாம் கலட்டி பெரிய புடவை இருந்தாலும் அந்த சைத்தான் பொட்டியை மூடி வைக்கிய டிவியை தொடுதெல்லாம் ஒரு டிவி ரிமோட்டை நீங்கள் என்டைக்கு வா ஃபோனை புடவை உண்டால மூடினேன்.
நாங்கள் டிவி எந்துக்க மூடி வச்சிக்கு ஒரு மாசத்துக்கும் சைத்தான் பொட்டின்னு சொல்லி.
ஓ,
அதே மாதிரி இதுவும் சின்ன சைத்தான் குட்டி தான். இதையும் ஒரு மாசத்துக்கு மூடி வைங்க. இப்ப போனை குத்தி குத்தி காம நோம்பு மாசத்தேல.
நியூஸ்கள் பார்க்கறதுக்கேவா செய்த வேலை. அடே இப்போ தானே இது தானே வாப்பா, இது தானே வாப்பா, உங்களோட செய்ய இல்லாத ஒரு பொடியனொன்றுக்கு திருந்தத்துக்கு ஒரு முகர்ச்சி ஒன்று பண்ணினாங்க. தொப்பி தலையில தொப்பி தலையில சரி சரி அதே குத்தி காட்டி காட்டி இருக்கிறீங்கோ. இனி எங்கே திருந்தவனும் திருந்துகள்ல நீங்கள் ஒரு கதை சொல்லிடுற. இப்போ தொப்பி தலையில தானே ஈக்கி, தொப்பி தலையில ஈக்கி தான் கையில இருந்தே நீக்கி. இது இனி இது மிச்ச நாளாக அங்கே கொஞ்சம் அடிப்பாட்டிக்கு சுற்றி படுத்து தூசியில் கொஞ்சம் தொடச்சி எடுக்க பார்த்தேனா. சும்மா நீ கேரம் போர்டு எடுத்துக்கொண்டு போவான், இன்னும் மொத்தம் பேட்மிண்டன் எடுத்துக்கொண்டு போவான், இன்னும் மொத்தம் கார்ட் பேக்கையும் எடுத்துக்கொண்டு போவது. எல்லாரும் பொடியம்மாரெல்லாம் சந்தியில் சேர்ந்து கொண்டு விடிய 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 சஹரா காட்டியும் கூத்து போட்டுட்டு சஹருக்கு தின்னுட்டு சுபமும் இல்லாமல் ருஹுரும் இல்லாமல் படுத்து படுத்து நோம்ப கழிக்கிறதுக்கு தான் இது ரெடியாகு. நீங்களே கேரம் போர்டை தொடச்சி தொடச்சி. நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி இல்லை வாப்பா, பாருங்களே இந்த நோம்பை பாருங்களே, நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி இல்லை. வந்து இல்லைடா, நோம்பு மாதம் அடுத்த வருஷம் நாங்கள் உசிரோடு இருக்குமோ தெரியா நோம்பை பிடிக்கிறதுக்கு. நீ சும்மா விளையாடி கொண்டு தடை மாறிக்கொண்டு இதாகிக்கொண்டு நிற்கிற நோம்புகளுக்கு நல்ல அமல்களை செஞ்சு 1க்கு 70 மாய் கிடைக்கியாண்டா, 1க்கு 70 மடங்கு கிடைக்கியாம். எல்லாம் பெற்றுக்கோ பெற்றுக்கோ. ஏய் சரி சரி, எந்த நாளும் இல்லைடி லைட்டாக கொஞ்சம் பொடியம்மாரோட நம்மெல்லாம் சந்தோஷம் தானே வாப்பா. அந்த காலத்துலேருந்தே செஞ்சு வந்ததே இப்போ செய்யா விட்டாங்க கொஞ்சம் சாட்டரே வாப்பா. எல்லாம் எடுத்துக்கோங்க, பொடியம்மாரோட ஃபீலிங்ஸையும் எல்லாம் எடுத்துக்கோங்க. இந்தியிலேருந்து ஃபுல்லாகவே ஸ்கூல் லீவ் ஏன்னா நோம்பு மாதத்துக்கு அது வாரம் ரெஸ்ட் ஒன்று வாரம் நிம்மதி இல்லாட்டி வெளியே நோம்பு பிடிச்சி கொண்டு எழுப்பி பிள்ளைகளை பைக்கில் ஏற்றி கொண்டு ஸ்கூலுக்கு விட்டு மறுபடியும் வந்து படுத்தும் படுக்காமல் ஃபுல் டயர்டில். ஏன்னா வேலைக்கும் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிதான். நோம்பு மாதமே ஃபுல் ரெஸ்ட் தான். அதில் நீங்கள் இது குசிட்டியில் இது கூட தண்டு மாறிக்கொண்டு நிற்கிறேன்.
ஓ, நாளைக்கு நோம்ப நைனி. அப்ப இப்ப இன்றைக்கே ரெடி ஆகணும்.
ஆ ம் ம்
சஹருக்கு ஆக்கணும். நீங்கள் சஹருக்கு பாயில் இருந்து கொண்டு பப்படம் எங்கேன், பருப்பு கறி எங்கேன், அதை எங்கேன், இது எங்கேன் என்று சொல்லு. அது மட்டுமா, நோம்பு திறக்கிறதுக்கு ரெடி ஆக்கவும் வேணுமே. பாயில் இருந்து கொண்டு கட்லட் இல்லையா, பெட்டிஸ் இல்லையா, ட்ரிங்க்ஸ் இல்லையா? உங்களுக்கு கண்டா ரெஸ்ட், எங்களுக்கு கண்டா ரெஸ்ட் இல்லை.
இந்த சாருக்கு கத்திரிக்காயும் வாழைக்காயும் பொரிச்சா எடுக்கு களிய கறியோடு செய்யறதுக்கு. பெஸ்ட் நோம்பே.
These nuts, these nuts, these nuts, D D D.